ஈரோடு அருகே கள்ளச்சாராயம் காய்ச்சிய திமுக கவுன்சிலர் உட்பட இருவரை மதுவிலக்கு போலீசார் கைது செய்துள்ளனர். தோட்டத்தில் சாராயம் காய்ச்சியவருக்கு காவல் நிலையத்தில் சூடு காய்ச்சிய சம்பவத்தில் நடந்தது என்ன?
ஈரோடு மாவட்டம் காஞ்சிக்கோவில் குட்டைக்காடு பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கப்படுவதாக தனிப்பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. உடனே குட்டைக்காடு வில்லேஜை பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்து சல்லடை போட்டு தேட அப்புசாமி என்பவரின் தோட்டத்தில் சாராயம் காய்ச்சி விற்று கொண்டிருந்த இருவரை கையும் களவுமாக பானையுடன் பிடித்தனர். அதில் ஒருவர், சார் சார் நான் கவுன்சிலர் சார், எதுவா இருந்தாலும் பேசிக்கொள்ளலாம் என்று கூறி நழுவ முயன்றுள்ளார். அப்போதுதான் பிடிபட்ட இருவரில் ஒருவர் பெத்தாம்பாளையம் பேரூராட்சி மூன்றாவது வார்டு கவுன்சிலர் சுரேஷ்குமார் என்பது தெரிய வந்தது. மேலும் திமுகவில் பெருந்துறை கிழக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராக பொறுப்பு வகித்து வந்தவர். மக்கள் சேவைக்காக மக்களால் கவுன்சிலராக பொறுப்பில் அமர்த்தப்பட்டவர் பொறுப்பில்லாமல் பணத்திற்காக கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்றது போலீசாருக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இதனையடுத்து கவுன்சிலர் சுரேஷ்குமார் மற்றும் அவரது கூட்டாளியான முத்துசாமி உள்ளிட்ட இருவரையும் ஈரோடு மாவட்ட மதுவிலக்கு அமலாக்கத்துறை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். கடுமையான விசாரணைக்கு பின்னர் இவர்களிடம் இருந்து ஏழு லிட்டர் கள்ளச்சாராயம் மற்றும் கள்ளச்சாராயம் காய்ச்ச பயன்படுத்திய பொருட்களையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கள்ளச்சாராயம் காய்ச்ச யார் யார் இவர்களுக்கு உடந்தை, எத்தனை வருடங்கள் சாராயம் காய்ச்சி விற்றுள்ளனர் உள்ளிட்ட கோணங்களில் வழக்கு பதிந்து விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். அதில் கவுன்சிலர் சுரேஷ்குமாருக்கு வலதுகரமாக செயல்பட்டு மேலும் பலர் போலீசில் சிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.